siragadikka aasai அடுத்து வர எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எபிசோடாக இருந்தது மட்டும் இல்லாமல் அடுத்து வர கதை சம்மந்தமாகவும் சூப்பரான ஒரு ப்ரொமோ காட்டியிருக்காங்க. இன்னைக்கான எபிசோட் லாஸ்ட்டில் முத்து அவங்க அப்பா ஸ்கூலில் கொண்டு போய் விட்டுட்டு வரும்போது பார்த்தா இப்போ ரோஹிணியோட அம்மா ரோட்டு ஓரத்தில் பைக்குக்காரங்க இடிச்சிட்டாங்கன்னு சொல்லி கீழே அப்படியே மயங்கி கிடக்குறாங்க. பக்கத்தில் கிறிஸ் உட்காந்து அழுதுகிட்டு இருக்காப்புல. இப்போ முத்து வந்து பார்த்தோன்னா எங்களுக்கு தெரிஞ்சவங்க தான் சொல்லி ஆஸ்பத்திரி கூப்பிட்டு கிளம்புறாங்க. அடுத்து இது சம்மந்தமாக செம இன்ட்ரெஸ்டிங்கான ஸ்டோரி நிறையா இருக்குது அப்படிங்கிறது நமக்கு தெரிஞ்சதான். ஏன்னா இப்போ இவங்களை வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவாங்கல்ல அடிபட்டுருச்சு அப்படின்னு, அந்த நேரத்தில் ரோஹிணி ரொம்ப பதபதைச்சு போயிடுவாங்க, எதுவும் சொல்லவும் முடியாது. ஆனால் இப்போ என்ன இதில் ட்விஸ்ட்டு அப்படின்னாக்கா, அவங்க வீட்டுக்குள்ளார இருக்கும்போது ஏற்கனவே கிறிஸ்துக்கிட்ட சொல்லியிருக்காங்க, நீ இந்த மாதிரி அம்மானு கூப்பிடக்கூடாது அப்படின்னு, தெரிஞ்சவங்க மாதிரி காட்டிக்க கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அது ஒரு பக்கத்து பயங்கரமான ஒரு ட்விஸ்டிங்கோட ஒரு ஸ்டோரியாக போகுது. நம்ம கூட யோசிச்சிருந்தோம் ஏதோ ஒரு ஹிண்ட்டு வந்து இப்போ முத்துக்கு கிடைக்க போகுது அப்படின்னு. ஆனால் கதையில் செமையாக ஒரு டேர்னிங் பாயிண்ட் மாதிரி விஜயாவை சும்மா விடக்கூடாதுல்ல, அப்பப்போ விஜயா தட்டி வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் விஜயா டான்ஸ் கிளாஸ் பார்வதி விட்ட சொல்லி கொடுக்குறாங்களே, அங்கே ரெண்டு பேர் தீபன் ரதின் ரெண்டு பேர் வராங்கல்ல, அவங்க சம்மந்தமாக தான் முத்து தான் பல தடவை பல விஷயம் பார்த்துருக்காங்களா, அவங்க ரூம்குள்ளார நின்று பேசிக்கிட்டு இருக்கிறது அப்படி இப்படின்னு. இப்போ பார்த்தா அந்த ரதி வந்து அப்படியே மயங்கி கீழே விழுவுறாங்க. இப்போ மயங்கி கீழே விழுந்ததுக்கப்புறம் டான்ஸ் கிளாஸில் என்னாச்சு ஏதுன்னு பார்க்கும்போது அங்கே ஒருத்தவங்க டாக்டர் மாதிரி யாரோ தெரியுறாங்க. அவங்க வந்து இவங்கள்ட்ட கேட்கும்போது இவங்க என்ன அவங்களோட அம்மா வாணிங்கன்னு, இந்த மாதிரி நான் அவங்க அந்த மாதிரி டான்ஸ் கற்றுக்குறாங்க அப்படின்னா நீங்கள் பாட்டி ஆக போகிறீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதாவது அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க சொல்கிறாங்கன்னு நினைக்கிறேன். உடனே அவங்களோட பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து அதாவது இவங்க வீட்டில் முத்து வீட்டில் பார்த்தோம்னா எல்லாம் டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்காங்க. அங்கே நீங்கள் கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், கிறிஸும் சேர்ந்து ஆடிக்கிட்டு இருக்காப்புல. அப்படின்னா கிறிஸ் எல்லாம் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டாங்களாட்டுருக்கு, அவங்க பாட்டிக்கும் சரியாயிடுச்சாட்டிருக்கு, இல்லாட்டி அவங்க பாட்டி ஹாஸ்பிட்டலில் இருப்பாங்க, கிறிஸ்தை மட்டும் இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும்னு தோணுது. ஆனால் எது எப்படின்னாலும் இப்போ பார்த்தா அந்த பொண்ணு இருக்காங்களா, அந்த ரதியோட குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே பார்த்தா வீட்டுக்கு வந்து இங்கே யாரடி விஜயா அப்படின்னு சொல்லி வந்து கேட்கும்போதே ரொம்ப ரகுடாக தான் கேட்குறாங்க. ரொம்ப கோவமாக கேட்கும்போது நான் தான் விஜய், என்ன அப்படி பேசுகிறேன்னு சொல்லி விஜயாவை பற்றி சொல்லவா வேணாம், விஜயாவும் நல்லா கோவமாக தான் என்ன ஏதுன்னு சொல்லி கேட்குறாங்க. ஆனால் அப்படி கேட்டுக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தா அவங்க கூட வந்து அங்கே அந்த குரூப்பாக வந்து அதில் ஒருத்தவங்க வந்து உங்கள்கிட்டலாம் வாயில் பேசக்கூடாது கையில் தான் பேசணும்னு சொல்லி ஓங்கி விஜயாவை அடிக்கிறதுக்கு கை ஓங்கி அடிக்க போகிறாங்க. கரெக்டாக வந்து மீனா வந்து கையை பிடிச்சிடுறாங்க. என்ன பேசிக்கிட்டு இருக்கும்போது கை நீட்டி அடிக்கிறியா அப்படிங்கிற மாதிரி ரொம்ப கோவமாக பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. இப்போ விஜயாவுக்கு ரொம்ப ஆச்சரியம், இவ்வளோ பேர் பார்த்துட்டு இருக்கும்போது நம்மளை அடிக்கிறது வந்து மீனா தடுத்து நிற்கிறாங்க நிறுத்துறாங்களேன்னு சொல்லி ஆச்சரியத்தோடையும் அதிர்ச்சியோடையும் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனால் விஜயா வந்து இந்த பிரச்சனையில் கொஞ்சம் மாட்டிக்க தான் செய்ய போகிறாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்க டான்ஸ் கிளாஸ் நடத்துனாங்க, எல்லாத்தையும் கவனிச்சிருக்கணும்ல. இந்த விஷயத்தை ஏற்கனவே மீனாவும் எச்சரிக்கை செஞ்சாங்க பார்வதி கிட்ட சொல்லி. அதே போல் பார்த்தோம் அப்படின்னாக்கா முத்துவும் எச்சரிக்கை செஞ்சாங்க. அதனால தான் ரூமெல்லாம் பூட்டி வைங்க அத்தை அப்படின்னு சொல்லி பார்வதி கிட்ட சொல்லிட்டு வந்தாங்கல்ல முத்து. அதனால் இந்த விஷயத்தை ஏற்கனவே பார்த்துருப்பாங்க. பார்க்கலாம் இந்த பிரச்சனையிலேருந்து விஜயா எப்படி வராங்க, அதுக்கு மற்றவங்களாம் எப்படி ஹெல்ப் பண்ணுறாங்க, அதுக்கப்புறம் மீனாவை வந்து இவங்க என்ன நினைக்கிறாங்க. ஏன்னா வேலைக்காரி அப்படி இப்படின்னு ரொம்ப தப்பு தப்பாக பேசினாங்களா, அதனால் சூப்பரான ஸ்டோரி தான் நம்ம டேரக்டர் கொண்டு வந்திருக்காரு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.